ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 33ஆம் பாசுரம். எம்பெருமானாரை சரணம் புக புலனடக்கம் எவ்வாறு ஏற்படும் என்று கேட்க, ஸ்ரீ பஞ்சாயுதங்களும் எம்பெருமானிடத்திலே வந்துள்ளன என்கிறார். அல்லது ஸ்ரீ பஞ்சாயுதங்களும் சேர்ந்து எம்பெருமானாராய் வந்து அவதரித்துள்ளன என்கிறார். அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கையாழி என்னும் படையோடு நாந்தகமும் படர்தண்டும் ஒன் சார்ங்க வில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கென்று இடையே ராமானுஜமுனி ஆயின இந்நிலத்தே. சேர்ந்தே இருக்கும் திருமகள் வாசம் செய்யும் திருமாலுடைய ஆயுதங்களின் மறுவடிவம் நம் ராமானுஜனே உலகை நல்வழிப்படுத்துகிறார். இலை நெருக்கத்தை உடைய தாமரை பூவை பிறப்பிடமாக உள்ள பிராட்டிக்கு கேள்வனான எம்பெருமானுடைய திரு கையிலே இருக்கும் திருவாழி என்கிற திவ்யாயுதத்தோடே நாந்தகம் என்கிற வாளும் ரட்சிணத்திலே பரந்திருக்கும் ஸ்ரீகதையும் சிறந்ததான சாரங்கவில்லும் புடைபெருத்து அழகாய் இருக்கும் ஸ்ரீ பாஞ்சசன்னியமும் இந்த பூமியை ரட்சிக்கைக்காக இவ்வுலகிலே எம்பெருமானாரிடத்திலே வந்துள்ளன அல்லது அவராகவே அவதரித்துள்ளன.